ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காரைக்குடி வழியாக மற்ற மாநிலங்களுக்கு செல்லும் வாராந்திர ரயில்கள் ஏழு ரயில்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். மற்ற மாநிலங்களுக்கு இந்த ரயில்கள் சென்றாலும் கூட நமக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள சில ஊர்களுக்கு போறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குதுங்க. ஸோ இதை பற்றி நம்ம பேசியே ஆகணும். hubli, அயோத்தி, வாரணாசி, கல்கட்டா, புவனேஸ்வர், செகந்திராபாத், பெங்களூர், எர்ணாகுளம் இத்தனை வெளிமாநில ஊர்களுக்கு, அதை தவிர புதுச்சேரி, இதுக்கெல்லாம் நம்ம போகலாங்க காரைக்குடியிலிருந்து. வண்டி number zero seven three five six S S S Hubballi junction செல்லக்கூடிய இந்த ட்ரெயினை பற்றி தான் நாம் முதல்ல இப்போது பேச போகிறோம். இது ஒரு வாராந்திர எக்ஸ்பிரஸ். வாரம் ஒரு முறை, அதாவது ஞாயிறு இரவு அல்லது திங்கள் அதிகாலை பன்னிரெண்டு மணிக்கு காரைக்குடி வருகிறது. இந்த ட்ரெயினை பயன்படுத்தி நாம் கரூர், நாமக்கல், salem, dharmapuri, hosur, பெங்களூர், அரிசிக்கேரி, hubli வரைக்கும் நம்ம போகலாங்க. திங்கட்கிழமை அதிகாலை காரைக்குடி வரக்கூடிய இந்த ட்ரெயினானது கரூருக்கு மூணு ஐம்பதுக்கும், நாமக்கலுக்கு நாலே காலுக்கும், salem த்துக்கு அஞ்சே முக்காலுக்கும், dharmapuri க்கு ஏழே காலுக்கும், hosur க்கு எட்டு ஐம்பதுக்கும், பனஸ்வாடி அதாவது பெங்களூர் பக்கத்தில் அந்த ஊருக்கு பத்து மணிக்கும், அரிசிக்கேரிக்கு மதியம் ஒன்று ஐம்பதுக்கும், hubli ஜங்ஷனுக்கு இரவு ஏழு நாற்பதுக்கும் போய் சேருதுங்க. தமிழக ஊர்களுக்கு இது பகல் நேரத்திலேயே கடந்துடுறதுனால இது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ரெயினாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் கூட்டம் ரொம்ப குறைவான ஒரு ட்ரெயினும் கூட. நாலு அன்ரிசர்வ்டு பெட்டிகள் இருக்குதுங்க. அதனால் ரொம்ப குறைஞ்ச கட்டணத்திலேயே salem, நாமக்கல், கரூர், dharmapuri, hosur, பெங்களூர் போகிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ரெயின். அந்த சைடு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த ட்ரெயினை திங்கட்கிழமை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு டூரிஸ்ட்டாக hubli போகிறவங்களுக்கு சந்திரமௌலீஸ்வரர் கோயில் போகலாம். indira gandhi glass garden பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க, அது பார்க்கலாம். நிர்பதுங்கா ஹில்ஸில் ஒரு தேவி டெம்பிள் இருக்கும், அதை பார்க்கலாம். அப்புறம் நவக்கிரக தீர்த்தா அப்படிங்கிற ஒரு ஜெயின் டெம்பிள் அங்கே சூப்பராக இருக்குங்க, அதுவும் பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க hubli போய் பாருங்கள் குடும்பத்தோட. மற்ற ஆறு ரயில்களை பற்றி இந்த வீடியோவின் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த பகுதிகளில் நம்ம பார்க்க போகிறோங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.